கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. தேவன் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி தருவாராக என்று சொல்லி அன்பா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நம்ம இந்த நாட்களில் சர்வாயுத வர்க்கம் அனுதின வாழ்வில் என்கிற தலைப்பின் கீழே கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு வருகிறோம். பாருங்க, இந்த சர்வாயுத வர்க்கம் என்பது நம்ம ஒரு ஆவிக்குரிய யுத்தத்தை செய்து கொண்டிருக்கிறபடியினால இது கடைசி காலம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். கடைசி காலம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆவிக்குரியவனுக்கான கடைசி காலம் அல்ல, சாத்தானுக்கான கடைசி காலம். இப்போ அவனுக்கு கடைசி காலம் என்பதனால கர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். அப்படின்னா ஒரு ஆவிக்குரிய யுத்தம் மும்முரமாய் நடந்து கொண்டிருக்கிற ஒரு காலகட்டம் இது. இந்த காலகட்டத்துல அந்த ஆவிக்குரிய யுத்தத்தை செய்து கொண்டிருக்கிற தேவனுடைய ஜனங்களாகிய நீங்களும் நானும் நிச்சயமாய் இந்த சர்வாயுத வர்க்கத்தை அனுதின வாழ்வில் தரித்து கொண்டவர்களாக, அந்த சர்வாயுத வர்க்கத்தை எடுத்து கொண்டவர்களாக காணப்படணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா இந்த சாத்தானுடைய தாக்குதல்களுக்கு ஈஸியாக உட்படுத்தப்பட்டு நம்ம சீக்கிரமா இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில தோல்வியை பார்க்க வேண்டியதாக இருக்கும். அநேகர் சொல்லுவாங்க, எனக்கு இந்த ஆவிக்குரிய வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால் இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃபை லீட் பண்ணவே முடியல, பேசாம நான் வந்து இருந்த மாதிரியே இருந்துட்டு இருந்திருக்கலாம், நான் ஆண்டுக்குள்ள வரணும்னு ஆசைப்பட்டது தான் தப்பு அப்படின்னா சிலர் யோசிக்குவாங்க. ஆனா இந்த சர்வாயுத வர்க்கத்தை எடுத்து நம்ம தரித்து கொண்டு அனுதின வாழ்க்கையில இது கரெக்டா நம்ம போட்டிருக்கோமான்றதை மட்டும் செக் பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த விதமான சத்துருவின் போராட்டமாக இருந்தாலும் எளிதில் அவைகளை நம்ம ஜெயித்து விடலாம். பாருங்களேன். ஸோ நேற்றைய தினத்தை நம்ம என்ன தியானித்தோம் அப்படின்னா, இந்த சர்வாயுத வர்க்கத்தின் முதல் காரியமாகிய சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரைகளில் கட்டினவர்களாயும் என்கிற காரியத்தை தியானித்து முடிச்சிட்டோம். சத்தியம் என்பது என்னன்னு பார்த்தோங்க. நம்ம கைகளில் கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த பரிசுத்த வேதாகமம் தான் அந்த சத்தியம். அதை எடுத்து எப்படி நம்ம அறையில கட்டிக்கொள்ள முடியும், இடுப்புல கட்டிக்கொள்ள முடியும் அப்படின்னா, அந்த வேத எழுத்துக்களை அனுதினமும் வாசிக்கணும், அனுதினமும் அந்த கிரமமாக அதை வாசிக்கணும் முறைப்படி. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதை தியானம் பண்ணணும், தேடி வாசிக்கணும். இந்த ஹேபிட் நமக்கு ரெகுலராக இருக்கணும் அப்படின்றத பார்த்தோம், ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. ஸோ அடுத்த ஸ்டெப் என்ன, அதை இன்றைக்கு பார்க்க போகிறோம். உங்களுக்காக வாசிக்கிறேன். எபேசியர் ஆறாம் அதிகாரத்தின் பதினான்காம் வசனத்தினுடைய பின்பகுதி, நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும் அப்படின்னு வாசிக்கிறோம். பாருங்களேன், நீதி என்கிறதான மார்க்கவசம் இருக்கு இல்லையா, அதுதான் ரெண்டாவது காரியமா. அதை எடுத்து நம்ம போட்டுக்கணுமா. எங்க போட்டுக்கணும்? மார்க்கவசம் என்பது ஆஹ் நம்மளுடைய நெஞ்சு பகுதியை மறைக்கும்படிக்கு நம்ம போட்டுக்கொள்கிறதான ஒரு பாதுகாப்பு கவசம். இப்போ ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பு இதை எவ்வாறாக சொல்லுகிறது என்று உங்களுக்கு வாசித்து காட்டுகிறேன் பாருங்க.
Act righteously in order to protect yourself against demonic attacks. Just like soldiers put on breastplates to protect their chests against their enemies' attacks. பாருங்க, எப்படி ஒரு சோல்ஜர் மிலிட்ரியில் இருக்கும் பொழுது அவங்க எதிரிகள் தன்னுடைய நெஞ்சை தாக்காதபடிக்கு breastplate மார்க்கவசம் அணிந்து கொள்ளுகிறாங்களோ, அதே போல சாத்தான் உங்க இருதயத்தை உங்களுடைய வாழ்க்கைய தாக்காதபடிக்கு நீங்களும் இந்த மார்க்கவசமாகிய நீதியை எடுத்து தரித்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாரு. அதை தரித்து கொள்ளுங்கன்னும் பொழுது அந்த செயல் எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, ஆக்ட் ரைச்சியஸ்லி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா நீதியாய் நீங்க நடந்து கொள்வது தான் நீதி என்னும் மார்க்கவசத்தை எடுத்து தரித்து கொள்வது அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ எப்படி நீதியாக நடந்து கொள்வது, ஆஹ் நீதியுள்ள வாழ்க்கையை வாழறதுனா என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஏற்கனவே நம்ம என்ன வாசித்தோம்? சத்தியத்தை எடுத்து கட்டியிருக்கிறோம், சத்தியத்தை எடுத்து படிக்கிறோம், பரிசுத்த வேதாகமத்தை எடுத்து படிக்கிறோம், கரெக்டுங்களா? இப்ப நீதி என்னும் மார்க்கவசம்னா என்னன்னா, எந்த வேத எழுத்துக்களை படித்தோமோ, எந்த வேத எழுத்துக்களை தியானித்தோமோ அந்த வேத எழுத்துக்களுக்கு செவி கொடுத்து அதற்கு கீழ்ப்படிந்து அதன்படி செய்கிறது தான் நீதி என்னும் மார்க்கவசத்தை எடுத்து நம்மளுடைய அந்த பிரஸ்ட் பகுதிகள், அந்த மார்பு பகுதிகளை மறைக்கும்படிக்கு நம்ம தரித்து கொள்வது. ஏன்னா சோல்ஜர்ஸ் ஏன் அப்படி செய்வாங்க அப்படின்னா, இருதயம் இருக்கக்கூடிய பகுதி அது, அங்க சேதம் உண்டாச்சு அப்படின்னா உயிருக்கு உடனே அது ஆபத்தாக முடியும். அப்போ சாத்தானும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம இருதயத்தை வந்து அதிகமாக அவன் சேதப்படுத்துவதற்கு முயற்சி செய்வான் பாருங்களேன். அப்போ உங்க இருதயம் சேதமாக கூடாது அப்படின்னா, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில மனசு சோர்ந்து போய் நீங்க டிப்ரெஷனுக்குள்ளேயும் ஸ்ட்ரெஸ்க்குள்ளேயும் போகக்கூடாது அப்படின்னா, இந்த நீதி என்னும் மார்க்கவசத்தை எடுத்து நீங்க தரித்து கொள்ளணும்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப பாருங்க, நீங்க வேதத்தை வாசிக்கும் பொழுது அந்த வேத எழுத்துக்களையால உங்க இருதயத்தை வந்து நீங்க ஏற்கனவே நிரப்பிட்டீங்க. இப்ப பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த வேத எழுத்துக்களை ஒவ்வொன்றாக எடுத்து அதிலிருந்து உங்களுக்கு போதிக்க துவங்குவார். இந்த காரியத்தை செய்யு, இந்த காரியத்தை செய்யாத அப்படின்னு சொல்லி. இப்ப நீங்க என்ன செய்யணும்? உங்க காதுகளை கேட்கப்படுகிற பரிசுத்த ஆவியின் சத்தத்திற்கு அப்படியே நூறு சதவீதம் கீழ்ப்படிந்து நடந்து கொள்ளணும், அவ்வளவுதான். பாருங்க, யாக்கோபு ஒன்றாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி ரெண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம், திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல அதின்படி செய்கிறவர்களாயும் இருங்கள். இதுதாங்க இந்த நீதி என்னும் மார்க்கவசத்தை எடுத்து தரித்து கொள்வது. வேத வசனங்களை ஜஸ்ட் கேட்கிறேன், மெடிடேட் பண்றேன், அதோட இல்லை, அதுக்கு ஒபே பண்றேன், அதுக்கு கீழ்ப்படுகிறேன், அதன்படி செய்கிறேன். இந்த அனுபவத்தை தான் தேவன் நீதி என்னும் மார்க்கவசத்தை எடுத்து நாம் தரித்து கொள்வதாக பார்க்கிறார். நீங்க யாக்கோபு ஒன்றாம் அதிகாரத்துடைய இருபதாம் வசனத்தின் பின்பகுதியை உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்க. மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே. அப்படின்னா தே அதாவது ஒரு மனுஷனுக்கு ஒரு கோபம் வந்து அந்த கோபத்தினால அவன் பிஹேவ் பண்றான் பார்த்தீங்களா, அது எப்படி இருக்காதான், தேவனுடைய நீதியை நம்ம நிறைவேற்றுகிறதாக இருக்காதான். அப்போ வேத எழுத்துக்களுக்கு கீழ்ப்படிவது தான் தேவனுடைய நீதியை நிறைவேற்றுவது. மற்றபடி நம்ம மாம்சத்தின் சத்தங்களுக்கு செவி கொடுக்கிறோமே, அதெல்லாம் தேவனுடைய நீதியை நிறைவேற்றுவது அல்ல அப்படின்னு பார்க்கிறோம். எதெல்லாம் மாம்சத்தில் வெளிப்படுகிற கிரியைகள்? கோபப்படுறது, நமக்குள்ள ஒரு வெறுப்பு சிலரை குறித்து உண்டாகும், பொறாமை எண்ணம் உண்டாகும், நமக்குள்ள இருந்து அசுத்தமான சிந்தனைகள் தோன்றும், கசப்பான வேர் முளைத்தெழும்பி சிலர் மேல அப்படியே ரொம்ப கசப்பா காழ்ப்புணர்ச்சியோடு கூட இருப்பாங்க. பாருங்களேன், இவைகள் எல்லாம் இருதயத்திலிருந்து எழும்பக்கூடிய காரியங்கள். இவைகளுக்கு செவி கொடுத்தோம் அப்படின்னா தேவனுடைய நீதியை நம்மால நிறைவேற்ற முடியாது. இப்போ இந்த கோபம், நமக்குள்ளே வந்த கோபம், நமக்குள்ள வந்த வெறுப்பு, நமக்குள்ள வந்த பொறாமை, நமக்குள்ள எழும்பின அசுத்த சிந்தனை, நமக்குள்ள மற்றவங்க மேல ஏற்படுகிறதான கசப்பு, இது எல்லாம் என்ன? இதெல்லாம் தான் சாத்தான் உங்களை தாக்குகிறதான ஆயுதங்கள். உங்களுடைய அந்த நெஞ்சு பகுதியை தாக்கி உங்க இருதயத்துக்குள்ள டிப்ரெஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொண்டு வரத்துக்காக சாத்தான் கொண்டு வந்திருக்கிறதான ஆயுதங்கள் இவைகள். நம்ம என்ன பண்றோம்? கசப்பை எடுத்து கெட்டியா உள்ள வச்சு அது வேருன்ற வரைக்கும் தண்ணி ஊற்றி அதை வளர விடுறோம். அவங்க எனக்கு இப்படி செஞ்சிட்டாங்க, நான் என்னைக்கும் இது இருதயத்தை வச்சுப்பேன், நான் மன்னிக்கவே மாட்டேன், என்னைக்கா இருந்தாலும் நான் பார்த்துக்குவேன் அவங்கள. இப்படிப்பட்ட எண்ணங்கள் நமக்கு தோன்றுது இல்லைங்களாங்க? சே, அவங்களுக்கு மட்டும் எவ்வளோ கிடைக்குது, எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, பொறாமை வருது, கோபப்படுகிறோம். அநேக சமயங்கள்ல கர்த்தர் நமக்கு நிறைய எச்சரித்தும் கூட நம்மையும் மீறி கோபத்துல என்ன பண்றோம் அப்படின்னா சில தேவையில்லாத காரியங்களை செய்து விடுகிறோம். அப்ப பாருங்க, நம்ம இந்த மாதிரி மாம்சத்தின் கிரியைகளை நிறைவேற்ற பிரயாசப்படுவோமானால் சாத்தானுடைய தாக்குதலுக்கு ஈஸியா உட்பட்டு இருதயம் பாதிக்கப்பட்டு விடும். என்ன நடக்கும்? அந்த நெஞ்சு பகுதியில தாக்குதல் நடந்துச்சு, இருதயம் பாதிக்கப்பட்டுருச்சு, நீதியை தரித்து கொள்ளாம போயிட்டோம். ஆகையால சீக்கிரமாய் ஆவிக்குரிய மரணம் சம்பவிக்கும், சீக்கிரமாய் சோர்வு உண்டாகும். சோர்வுல இருந்து அப்படியே கர்த்தரை விட்டு தூர போவோம். கர்த்தரை விட்டு தூர போனது ஆவிக்குரிய மரணம் சம்பவித்து விடும். அப்ப இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா வேதம் என்ன சொல்லுகிறது? பரிசுத்த ஆவியானவர் என்ன சொல்லுகிறார்? அன்பு திரளான பாவங்களை மூடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ அன்பின் நிமித்தம் என்ன பண்ணணும் அப்படின்னா, மற்றவங்க செய்த துரோகங்களை, மற்றவங்க உங்க உங்க வாழ்க்கையில கொண்டு வந்த கசப்பான அனுபவங்களை எல்லாவற்றையும் நீங்க என்ன பண்ணணும்? மூடி போட்டுறணும். அப்போ நீங்க என்ன பண்ணிட்டீங்க தெரியுமா? அந்த வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நீதி என்னும் மார்க்கவசத்தை எடுத்து தரித்து கொண்டீங்க. இப்ப சாத்தான் வருவான், பத்தியா உன் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய துரோகம் செஞ்சுட்டாங்கன்னு பேசுவான். நீங்க சொல்லுவீங்க, நான் மன்னிச்சிட்டேனே, என் கர்த்தர் எனக்கு மன்னிச்சார், நான் செய்த துரோகத்தை கர்த்தர் எனக்கு மன்னிச்சார், அவங்க செஞ்ச தப்ப நான் அவங்களுக்கு மன்னிச்சிட்டேன், பரவாயில்ல இருக்கட்டும். இப்ப சாத்தானால உங்க இருதயத்துக்குள்ள டிப்ரெஷனை கொண்டு வர முடியுமா? ஸ்ட்ரெஸ்ஸை கொண்டு வர முடியுமா? அதையே உங்களை யோசிக்க வைக்க முடியுமா? தேவனிட்டு தூரப்படுத்த முடியுமா? நிச்சயமா முடியாது. அப்ப பாருங்க, அவன் தோற்று போனவன் நாங்க போவான். அப்போ சர்வாயுத வர்க்கத்தினுடைய ரெண்டாவது காரியம் என்ன அப்படின்னா, நீதி என்னும் மார்க்கவசத்தை எடுத்து தரித்து கொள்வது. பரிசுத்த ஆவியானவர் உங்க இருதயத்துல என்ன சொல்லுகிறாரோ அதற்கு அப்படியே செவி கொடுங்க. மற்றவங்களை மன்னிச்சிரு அப்படின்னு சொன்னா மன்னிச்சிருங்க. மற்றவங்களை மதி அப்படின்னு சொன்னா மதிச்சு நடந்துக்கோங்க. கசப்பை எழும்ப விடாத அப்படின்னா கசப்பை எழும்ப விடாதீங்க. ஒருவேளை இல்ல ஆண்டவரே என்னால முடியல, எனக்கு ரொம்ப வலி வேதனை ஜாஸ்தியா இருக்கு, நான் பட்ட பாடுகள் அந்த அளவுக்கு, மன்னிக்க என்னால முடியலன்னு நீங்க சொன்னீங்கன்னா அப்பா கிட்ட ஹெல்ப் கேளுங்க. அப்பா மன்னிக்கணும்னு ஆசைப்படுறேன்ப்பா, என்னால மன்னிக்க முடியல அப்பா, மன்னிக்கிறதுல எக்ஸ்பர்ட் நீங்க தான், எனக்கும் கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி அப்பா கிட்ட கேளுங்க. எனக்கும் கிருபை கொடுங்கன்னு சொல்லி அப்பா கிட்ட கேளுங்க. நீங்க மன்னிக்கிறதுக்கு உண்டான கிருபையை கர்த்தர் கொடுப்பார். பாருங்க, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், அன்பு காட்டுதல்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? மன்னிக்கிறது. பிதாவாகிய தேவன் இந்த பூமியை நேசித்து அன்பு காட்டும்படி என்ன செய்தார்னா, பூமியில இருக்கக்கூடிய மனுக்குலத்தை மன்னித்து அவர்களுக்கு கிறிஸ்துவை கொடுத்து அன்பு காட்டார், அன்பு காட்டினார். அப்ப பாருங்க, மன்னிக்கிறத இல்ல அன்பு காட்டுறதுக்கு எனக்கு ஒரு எப்படி அன்பு காட்டுறது, அன்பை எப்படி நான் வெளியே காட்டுறது, அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, பெஸ்ட் வழிதான் மன்னிக்கிறது. மன்னிக்கிறது மூலியமா தான் நீங்க அன்பு காட்ட முடியும். அதாவது மன்னிக்கிறது மூலியமா மட்டும் இல்ல, மன்னிக்கிறது மூலியமா உங்க அன்பை பெரிதான அளவுல நீங்க காட்ட முடியும் என்பதை புரிந்து கொள்ளணும். ஆஹ் கணவன் மனைவிக்குள்ள, பெற்றோர் பிள்ளைங்களுக்குள்ள, ஃப்ரெண்ட்ஸ்குள்ள, சபைக்குள்ள, ஊழியர்களுக்கும் விசுவாசிகளுக்கும் நடுவுல, இல்ல சக ஊழியர்களுக்குள்ள நிறைய சமயங்கள்ல மன்னிக்க முடியாத ஒரு தன்மை, அவங்க செய்த ஒரு சின்ன தப்பு மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கும் பாருங்க. அது நிமித்தம் கசப்பான வேர் முளைத்தெழும்பி உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையவே சேதப்படுத்திட்டு இருக்கோம். நல்லா யோசித்து பாருங்களேன். அந்த சின்ன விஷயத்த மறக்கிறதுனால சாத்தானுடைய மிகப்பெரிய தாக்குதலுக்கு நீங்க தப்பிக்க போறீங்க. நீதி என்னும் மார்க்கவசத்தை எடுத்து நீங்க அணிந்து கொண்டீங்கன்னு அர்த்தம். அப்போ ஒவ்வொரு நாளும் காலையில எழும்போது யோசித்து பாருங்க, யார் மேலேயாவது கசப்பு இருக்கா, யார் மேலேயாவது கோபம் வருதா, யார் மேலேயாவது எரிச்சல் இருக்கா அப்படின்னு சொல்லி உடனே தேவ சமூகத்துக்கு போய் அவங்கள மன்னிச்சு அந்த காரியத்துல ஹீல் ஆயிருங்க. உங்க இருதயம் நல்லா அந்த காரியத்துல சுகமாயிடுச்சு அப்படின்னா அதன் பின்பு அந்த காரியங்கள் உங்களை தாக்காது. அப்ப ரெண்டாவது இந்த சர்வாயுத வர்க்கத்துல நீதி என்னும் மார்க்கவசத்தை எடுத்து தரித்து கொள்ளணும். அப்ப புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சத்தியத்தை எப்படி எடுத்து அணிந்து கொள்ளணும்? பைபிளை ரெகுலரா வாசிக்கணும். நீதி என்னும் மார்க்கவசத்தை எப்படி அணிந்து கொள்ளணும்? வாசித்த பைபிளின் படி நடந்து கொள்வதற்கு தீர்மானம் எடுத்து நடக்கணும். இது ரெண்டுத்தையும் செய்யறீங்க அப்படின்னா மிகப்பெரிய சாத்தானுடைய தாக்குதலுக்கு ஆல்ரெடி தப்பிச்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். நம்ம ஜெபிக்கலாங்களா? பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீதி என்னும் மார்க்கவசத்தை குறித்து இன்றைக்கு எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க, நன்றிப்பா. ஆண்டவரே, இந்த நீதியை எல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணம் எங்க இருதயத்துக்குள்ள உண்டாகட்டும். இந்த பரிசுத்த வேத எழுத்துக்களுக்கு கீழ்ப்படியக்கூடிய இருதயத்தையும் அந்த பக்குவத்தையும் கர்த்தர் எங்களுக்கு கொடுங்க. நாங்க சாத்தானுடைய தாக்குதலுக்கு உட்படாம ஆண்டவரே இந்த ஆவிக்குரிய யுத்தத்தை உங்களோடு நின்று ஜெயிப்பதற்கு எங்களை பலப்படுத்துங்க. ஒவ்வொருத்தருக்கும் இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த நீதியை நிறைவேற்ற, அன்பு கூற, மன்னிக்க, கசப்பை எழும்ப விடாதிருக்க தயவு பாராட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.